இறைவனை நினைக்கும் போது இந்த அறியாமை நீங்கும் இறைவனை மறக்கும் போது மூடிடும் நாம நினைச்சுக்கிட்டா இருக்கிறோம் சிந்திச்சு பாருங்களேன் காலை எழுந்தோம் ஆமா சிவ சிவா நினைச்சோம் அப்புறம் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் குளிச்சோம் பல் தேய்ச்சோம் அப்புறம் பூசா போடணும் அப்புறம் சாமி கொஞ்ச நேரம் கும்பிட்டோம் அப்புறம் அதை முடிச்சா இப்ப என்னாச்சு நம்ம தொழில் இறங்கியாச்சு இப்ப சிவம் என்ன ஆகி போச்சு மறைஞ்சு நிக்கிது இப்ப எது நிக்கிது அறியாமை நம்ம அறிவை ஆட்சி கொள்வதால நானு நீ அப்படின்னு போட்டு போட்டி போட்டுற உலகத்துல நீயும் போட்டி போட்டு ஓடு அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறோம் எப்பவாவது அறியாம நீங்கிற இடத்துக்கு வந்து எதுக்கு ஓடனே தெரியாம ஓடிட்டு இருக்கிறமே சம்பாரிச்சு என்னங்க ஆக போகுது தான் சம்பாரிச்சு அப்படின்னு ஒரு நாள் ஒரு கேள்வி எழும்போது எல்லாத்தையும் உட்டுட்டு நிக்குன்னு தோணுது அப்ப அறியாமை வயப்படுகிற பொழுது போட்டி இருக்கிற உலகத்துல ஓடணும் தோணுது அறிவு மேலோங்கிற பொழுது சம்பாரிச்சது போதியா நிம்மதியா அறியா அப்படின்னு சொல்லுது நம்ம எங்க சிக்கி இருக்கிறோம் ரெண்டுக்கும் இடையில சிக்கி இருக்கோம் ஒரு நேரம் போகுதுன்னு நினைக்குது ஒரு நேரம் போதாது ஓடுன்னு சொல்லுது இந்த ரெண்டுக்கு நடுவில் சிக்கிட்டு ஓடுவதும் ஓய்வெடுப்பதும் ஓடுவதும் ஓய்வெடுப்பதுமாக ஓடுறோம் இப்படியே நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது இதுதான் நம்ம நிலைமை